இப்படி சியாமோட வரலாறுல ஒரு முக்கிய இடம் பிடிச்சிருக்கிற வாட் அருணுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வர்றாங்க. இந்த வாட் அருணுக்கு நுழைவு கட்டணமா வெளிநாட்டு பயணிகள் கிட்ட இருந்து 200 பாத் வசூலிக்கப்படுது. இந்த கோயிலுக்கு நீங்க படகுகள் மூலமாகவும் வரலாம். இங்க நிறைய சுற்றுலா பயணிகள் பாரம்பரிய தாய் உடைகளை போட்டுக்கிட்டு புகைப்படம் எடுக்கிறதுக்குனே வர்றாங்க. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற தெருக்கள்ல பாரம்பரிய தாய் உடைகள் வாடகைக்கு கொடுக்கிற கடைகள் நிறைய இருக்கு. இங்கே ஒரு உடைக்கு சுமார் 200லேருந்து 500 பாத் வசூலிக்கப்படுது. இது தவிர இந்த கடைகளில் ஒப்பனை மற்றும் சிதை அலங்காரம் கூட பண்ணுறாங்க. உங்களுக்கு பிரத்யேகமாக படம் எடுக்க புகைப்பட கலைஞர்கள் வேணும்னா அதுவும் இந்த தெருவிலேயே கிடைக்குது. அதற்கு 1500 பாத் கட்டணம் வசூலிக்கப்படுது. மொத்தத்தில் Bangkok போனீங்கன்னா ஒரு அருமையான மாலை பொழுதை உங்கள் குடும்பத்தோட போக்குறதுக்கு Wat Arun ஒரு சிறந்த இடம். ஒரு வரலாற்று சின்னமாக எத்தனையோ கதைகளை கொண்டு இருக்கிற இந்த வாட் அருணை விசிட்டிங் கார்டு ஆஃப் தாய்லாந்துன்னு சரியாக தான் சொல்கிறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.